அப்ப ட்ரம்ப் என்ன சொல்லி ஆட்சிக்கு வர்றாரு? நான் வந்து இமிகிரண்ட்ஸ், அதாவது வெளிநாட்டுல தமிழ் உள்ள வர்றவங்களை குறைப்பேன், தவறான முறையில இல்லீகல் இமிகிரண்ட், சட்டத்துக்கு புறம்பா இமிகிரண்டா இருக்கிறவங்க உள்ள வர்றவங்கள நான் விட மாட்டேன். அதுதான் அவரோட முதல் மேஜர் கண்டி மேஜர் கண்டிஷனே ட்ரம்ப்போட கேம்பெயின்ல அதுதான். அப்போ ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு வரும்போது நிச்சயமா அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சுதான் ஆகணும். இது ஒரு முக்கியமான போர் போர் முழக்கம்னே சொல்லலாம். அந்த போர் முழக்கத்தை. அதனால இமிகிரேஷன் சொல்ற அந்த அமெரிக்காவுக்கு உள்ள வரவங்களோட எப்படிலாம் கட்டுப்படுத்த முடியும் அப்படிலாம் கட்டுப்படுத்துறாரு. தேவையில்லாம ஒரு நபர் அமெரிக்காக்குள்ள வரக்கூடாது அவர் அப்படின்னு நினைக்கிறார். அப்ப அவர் மெயினா கண்ணில் என்ன பண்றது, ஹெச் ஒன் பி விசான்னு சொல்லிட்டு சாதாரண வேலைக்குள்ள ஆட்கள் எல்லாம் அமெரிக்காவில் வேலை தரம் இருந்தும் அவர்களை வெளியிருந்து சம்பளம் குறைங்கிறதுக்காக மட்டுமே கூட்டு வர்றாங்க. அப்ப அதை எப்படி குறைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த அறுபத்தஞ்சாயிரம்ங்கிற விசாவை குறைக்க முடியாது. ஏன் குறைக்க முடியாது அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஆட்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த இண்டஸ்ட்ரியில இன்னொரு இண்டஸ்ட்ரி இன்னொரு இண்டஸ்ட்ரிக்கு போவாங்க. அப்ப என்ன பண்றாரு ட்ரம்ப், ஆகா நம்ம இப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு தேவையில்லாதவங்க அவங்க எடுக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம்னா ஒரு லட்சம் டாலர், நாலாயிரம் டாலரா இருந்த நாலாயிரம் ஐயாயிரம் டாலரா இருந்த ஃபீஸை ஒரு லட்சம் டாலரா கூட்டுறாரு. ஒரு லட்சம் டாலர்னு கூட்டினா அப்ப என்ன யோசிப்பாங்க, ஒரு லட்சம் டாலர் கொடுத்து அங்கிருந்து ஒருத்தனை கூட்டு வந்து வைக்கிறது, இங்க உள்ளவனுக்கே கொடுத்து வேலைக்கு வச்சிடலாம் நினைப்பாங்க அப்படிங்கிற அவருடைய எண்ணம் இருக்கு. ஆனால் அந்த ஒரு லட்சம் டாலர் முதல்ல என்ன சொன்னார், வருஷத்துக்கு வருஷம் கட்டணும், இப்ப இல்ல, ஒரு ஒன் டைம் ஃபீ தான் அந்த ஒன் லேக் டாலர் சொல்றாரு. இதுதான் இந்த ஹெச் ஒன் பி விசால இன்னைக்கு இருக்கிற நடைமுறை.